கொஞ்சம் கூட கொழுக்கட்டையில் விரிசல் இருக்காது. எவ்வளோ நேரம் ஆறுனாலும் சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு டிப்ஸோட இந்த kolukattai recipe இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோவை பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக சூப்பரான kolukattai recipe பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு. இப்போ கடையிலே கொழுக்கட்டை மாவு விற்கிது விநாயகர் சதுர்த்திங்கிறதுனால. சப்போஸ் அது நீங்கள் வாங்க முடியல அப்படின்னா வீட்டில் இருக்க அரிசி மாவாக இருந்தாலும் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதை அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு லேசாக சூடு அந்த பாத்திரத்தில் ஏறினதுக்கப்புறமா அந்த மாவை கொட்டிட்டு கொஞ்சம் கூட கீழே அடி பிடிச்சிடாமல் மாவு கலர் மாறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாவில் லேசாக சூடு ஏறும். நம்ம மாவை எடுத்து அப்படி கையில் பார்த்தோன்னா மாவு வந்து நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கும். அப்போ இருக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மாவை வந்து நம்ம எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு மாவு சேர்த்துருந்ததுனால அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தாங்க தண்ணி சேர்க்கணும். நான் பாருங்கள் அளந்து சேர்க்குறேன். தண்ணி வந்து கொஞ்சம் கூட போயிடுச்சுன்னா மாவு ரொம்ப லூஸ் ஆகிடும், நமக்கு கொழு கொழுக்கட்டை பிடிக்க முடியாது. அதுலேயும் இன்னும் ஒரு சில மாவு பார்த்திங்கன்னா ஒரு கப்புலேருந்து ஒன்றேகால் கப்பு கூட தண்ணி பிடிக்கும். நான் இந்த மாவு நான் கடையில் வாங்கின மாவு கொழுக்கட்டை மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். அதில் வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கிறேன். தண்ணி இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா அடுப்பை வந்து சிம் பண்ணிவிட்டு மாவை கொட்டிட்டு அப்படியே கரண்டி வச்சு ரொம்ப நேரம் டைம் எடுக்காமல் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு கலக்கும் போது தெரியும், சப்போஸ் என்னடா தண்ணியாக இருக்குன்னு தெரியும். அப்புறம் ஒரு சில பேருக்கு என்ன மாவாக தெரியுதுன்னு தெரியும். எதுவுமே இருக்காது, கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து எல்லா இடமும் ஈக்குவலாக படுறது மாதிரி நல்லா அந்த மாதிரி கலந்து எடுத்துக்கிறேன். கலந்ததுக்கு அப்புறமா இந்த மாவை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடணும். அது ஆறிட்டு இருக்க டைங்களில் ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு நான் வந்து முக்கால் கப், அதாவது ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருந்தேன் இல்லையா, அதில் வந்து அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை கரைச்சிக்கலாம். கொஞ்சம் மண் தூசி ஏதாவது இருக்கும் நமக்கு சாப்பிடும்போது அது வாயில் கடிபட்டுச்சுன்னா செம்ம டிஸ்டர்ப் ஆகும். அதுக்காக நல்லா வந்து இந்த மாதிரி கரைச்சிக்கலாம். அந்த வெல்லம் வந்து நல்லா கரையட்டும். அந்த கரையிற டைங்களில் அந்த பாத்திரத்தில் இருக்கிற அந்த மாவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அகலமான பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஏன்னா அப்போ தான் சீக்கிரமே ஆறும், இல்லைன்னா கை அவ்வளோ சீக்கிரம் வைக்க முடியாது. இப்போ வெல்லம் நல்லா வந்து இந்த மாதிரி கரைஞ்சிருச்சு. இதை ஒரு வடிகட்டி வச்சு வேறு பாத்திரத்தில் வந்து நான் மாற்றிக்கிறேன். மாற்றினதுக்கு அப்புறமா பாருங்கள், கருப்பு கலரில் ஒரு கல் தெரியுதுன்னு பாருங்கள். அதை வந்து ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை கம்மி பண்ணி வச்சுக்கலாம். இதில் நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு வேக அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்து அதை நல்லா வந்து கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பருப்பை வந்து நான் ஒரு கால் மணி நேரம் வச்சு வேக வைக்கிறேன். நீங்கள் குக்கரில் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பருப்பு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து இந்த வெல்லம் வந்து நல்லா வந்து வெள்ளைப்பாகு கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து மூணு ஏலக்காயை நல்லா பொடி பண்ணிவிட்டு அதையும் நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்ச பச்சை பயிரை அதில் சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு அதாவது பாசி பயிறு ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதில் வந்து நம்ம வந்து சப்போஸ் நீங்கள் கொழுக்கட்டை பண்ணும்போது இந்த மாதிரி பயிறு வகைகள் சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எல்லாருமே டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ பயிறு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம என்ன ஸ்வீட் பண்ணாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரை பாவுலேயே அந்த பயிறு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக கையில் சுடுதண்ணி தொட்டுட்டு இந்த மாவை வந்து நல்லா வந்து மை மாதிரி அது சாஃப்டாக வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நம்ம சுடுதண்ணியில் வேக வச்சு அப்படியே எடுத்து வச்சுருக்கோம். மற்றபடி இந்த மாவை எல்லா இடமும் ஈக்குவலாக வர்றது மாதிரி நல்லா அந்த மாதிரி சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி அமுத்தி எடுத்தாதான் கொழுக்கட்டையில் செய்யும்போது விரிசல் வராது. எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த மாவு வந்து காஞ்சு போயிடாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு சுடுதண்ணியில் தொட்டு மிக்ஸ் பண்ண, அதாவது இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்க உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா கொஞ்சமாக நெய் தொட்டுக்கோங்க, இல்லைன்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய் தொட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இந்த மாதிரி நல்லா வந்து கலந்துட்டேன். தூக்கி அந்த பிளேட்டில் அப்படி மாவை போட்டோன்னா அப்படியே பபுள்ஸ் மா அதாவது என்னென்னா ஜம்ப் பண்ணும். விரலை வச்சு அமுத்துனோம்னா மாவு அப்படியே சாஃப்டாக ஒட்டாமல் வரணும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்திங்கன்னா இந்த சக்கரை பாவு, அதாவது வெள்ளை பாவில் நம்ம ஏலக்காய் சேர்த்துருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாசி பயிறு வேக வச்சு சேர்த்துருக்கு. அதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் மூடி, அதாவது திருவிட்டு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துட்டு துருவிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே இந்த பூர்ணம் ஸ்வீட் பூர்ணம் வந்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து அந்த ஈர பசப்பசப்பு தன்மை போகிற அளவுக்கு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா வத்திரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ கையில் நான் வந்து சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் பிடிக்காதுன்னு நினச்சிங்கன்னா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நம்ம கையில் வந்து ஒரு உருண்டை பிடிப்போம் இல்லையா, ஒரு நமக்கு நார்மலாக வடையெல்லாம் செய்கிறதுக்கு நம்ம கையில் ஒரு உருண்டை எடுப்போம்ல, அந்தளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதை விட சின்னதாக கொழுக்கட்டை செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதில் பாதி சைஸ் கூட எடுத்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம்தான். எடுத்துகிட்டு ரெண்டு க அதாவது கையை நல்லா கழுவிட்டு இன்னொரு கையையும் ரெண்டு கையையும் நல்லா கழுவுனதுக்கப்புறமா தான் இது செய்ய ஆரம்பிக்கணும். ஏன்னா அது ரெண்டு கையை யூஸ் பண்ணி தான் கொழுக்கட்டை பண்ணுவோம். அதனால் சப்போஸ் வந்து கையை க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு கையிலுமே நீங்கள் எண்ணெயோ இல்லை நெய்யோ அப்ளை பண்ணிங்கன்னா அப்படின்னா மாவு வந்து கொஞ்சம் கூட விரிசல் வராமல் நல்லா சாஃப்டாக ஈஸியாக பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு குட்டியாக ஒரு கப்பு மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு உள்ளே வந்து நம்மளோட ஸ்வீட் பூரணத்தை உள்ளே வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறமா அதை வந்து அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா அது ஒரு உருண்டையாக ஒரு பால் மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த நான் செய்கிற இந்த ஒரு மெத்தடு டிப்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ரவுண்ட் சைஸ் தாங்க நல்லாயிருக்கும். சப்போஸ் வந்து நான் அடுத்து ஒரு சூப்பரான ஒரு கொழுக்கட்டை உங்க கூட ஷேர் பண்ணுவேன். அந்த கொழுக்கட்டைக்கு வந்து நான் சொல்கிறேன், அந்த சேவ் பண்ணுங்கள், அது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த ஸ்வீட் பூரணம் பண்ணி நம்ம இன்னும் ஒரு சூப்பரான அழகுபடுத்துறதுக்காண்டி ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ரவுண்ட் சைஸ் மட்டும் தான் நீங்கள் பண்ணிக்கிறணும். இப்போ இந்த மாதிரி பால் மாதிரி நல்லா உருட்டியாச்சு, சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு விரிசல் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் குழந்தைங்கள அட்ராக்ட் பண்ண மாதிரி இருக்கிறதுக்காண்டி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு ஆறு மூணு ஸ்பூன் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து அதை ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துருக்கேன். ஏன்னா ரைஸ் வந்து உப்பு இல்லாமல் நீங்கள் வேக வச்சிட்டிங்கன்னா வே மாவு உப்பாக இருக்கும், கொஞ்சம் உப்பு கரெக்டாக இருக்கும், அரிசி வந்து உப்பு இல்லாமல் இருக்கும். கடிக்கும் போது குழந்தைங்களுக்கு பிடிக்காது, எந்த டேஸ்ட்டுமே அவங்களுக்கு வெளியில் தெரியாது. அதனால ஒரு பெஞ்சளவுக்கு உப்பு இந்த அரிசியில் சேர்த்து கலந்துக்கோங்க. அரிசியில் தண்ணி இது இருக்கக்கூடாது. ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. சும்மா அந்த உருண்டையை போட்டு இப்படி இப்படி அப்படி இப்படி பரட்டுங்க. பரட்டினீங்கன்னா அந்த அரிசியெல்லாம் அதில் ஒட்டிக்கிறோம். இப்படி தான் பண்ணணும்னு கிடையாது. இது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கொழுக்கட்டை மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிக்க சொல்கிறேன். இது இல்லாமல் நீங்கள் வெறும் கொழுக்கட்டை பிடிச்சிட்டு நீங்கள் வந்து வே அடுப்பில் வேக வச்சுருந்தாலும் நீங்கள் வேக வச்சுக்கலாம். இப்படி தான் பண்ணணும்னு நான் சொல்லலை. இது ஒரு சும்மா அளவுக்காண்டி ஒன்று பண்ணுறது, அவ்வளோதான். இப்போ நான் வாழை இலை நல்லா வந்து கழுவிட்டு தொடச்சி சுத்தமாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் தான் இன்றைக்கி நான் வேக வைக்க போகிறேன். இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு வெள்ளை துணி வச்சும் நம்ம கொழுக்கட்டை வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி இலை விரித்து வேக வைக்கும்போது அந்த வாழை இலையோட அந்த ஃப்ளேவரும் நமக்கு இந்த கொழுக்கட்டையில் இறங்கும். ரெண்டாவது நம்ம வந்து சாமிக்கெல்லாம் விநாயகர் சதுர்த்திக்கு பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நான் இந்த மாதிரி இலை வந்து இட்லி தட்டு மேலே விரிச்சிட்டு ஒரு ஒரு கொழுக்கட்டையாக அடுக்கி வச்சுட்டு நான் வந்து வேக வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட் நான் ஒரு ஆறு கொழுக்கட்டை தான் ஃபஸ்ட்டு வச்சுருக்கேன். மிச்சம் உள்ள கொழுக்கட்டை மறுபடியும் நான் இதே மாதிரி வச்சு வேக வச்சுக்குவேன். அப்போ தான் அந்த கொழுக்கட்டை ஒன்று ஒன்று உரசிக்காமல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வேகும். இதை ஒரு மூணு நிமிஷம் நான் வச்சு வேக வைக்கிறேன். மூணு நிமிஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா அந்த அரிசியெல்லாம் வெந்து ஒரு பூ மாதிரி ஆயிடுச்சு பாருங்களேன். இதை பார்க்குறதுக்கு இதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணேன். இது வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுறதுக்காக மட்டும்தான். இப்போ இதை நல்லா எடுத்து ஆற வச்சதுக்கு அப்புறமா இதை மெதுவாக அப்படியே உடைச்சோம்னா வெளியில் வந்து மாவு நல்லா வெந்து பூ மாதிரி இருக்கும். உள்ளே வந்து நம்மளோட ஸ்வீட் பூரணமும் அப்படியே தேன் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பரான கொழுக்கட்டையோட உங்க கூட நான் தொடர்ந்து மீட்.